எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் என்னுடைய ஜோதிட விதிகளுக்கு வித்தகர், ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட நூல்களில் உள்ள பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும், எங்களது ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களையும் நினைவு கூர்ந்து என்னுடைய குருநாதர்களை வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை கொடுப்பதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சியை எய்துகிறது. எங்கள் மாணவர்கள் எப்பொழுதுமே பலன் சொல்வதற்கு திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்வார்கள். ஆதிபத்தியம், சாரம், வீடு கொடுத்தவர், பார்த்தவர், நின்ற பலன், சேர்க்கை பலன், நவாம்ச பலன், இப்படி அவர்கள் வலுப்பெற்று ஜோதிடத்தில் வெற்றி கொடி நாட்ட வந்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் உலகத்துக்கு அறிமுகமாவார்கள் என்று சொல்லிக்கொள்வதில் குருவருளாலும் திருவருளாலும் நவகிரக அருளாலும் மகிழ்ச்சியை அடைகிறேன். இப்பொழுது ஒரு ஜாதகம் வந்தது. என்னுடைய மாணவர் அனுப்பி தந்தார். மாணவர்கள் வித்தியாசமாக ஜாதகங்களை அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் அனுப்ப அனுப்ப நான் படித்து கொண்டே இருக்கிறேன். இப்படி படித்து கொள் கொண்டு வருவதற்கு அவர்கள் வாய்ப்பு தருகிறார்கள். அவர்களுக்கு முதலில் நான் நன்றியை உரித்தாக்குகிறேன். ஏனென்றால் மூல நூல்கள் இருக்கும், பாடல்கள் இருக்கும், ஜாதகம் வேணுமே, அப்போ தானே அது சொல்ல முடியும் வெளியில். அப்போது குறிப்பாக பொருத்தம் பார்ப்ப பார்க்குறோம், நிறைய பொருத்தம் பார்க்குறோம். அந்த பொருத்தம் பார்ப்பதற்கு பத்து பொருத்தம் இருக்கிறது, ஜாதக பொருத்தம் இருக்கிறது, திசாபதி, இன்னும் நிறைய அமைப்புகள் இருக்கிறது. ஆனால் அந்த ஜாதகருக்கு ஒரு ஆணாக இருந்தால் பெண் வேண்டும் என்கின்ற எண்ணம் உதயமாக வேண்டும். பெண்ணாக இருந்தால் ஆண் வேண்டும் என்கின்ற எண்ணம் உதயமாக வேண்டும். அந்த எண்ணம் தான் திருமணம் என்கின்ற வண்ணமாக மாறி குடும்பம் என்கின்ற வானவில்லாக மலர்ந்து மகிழ்ச்சி என்கின்ற மேகமாக மிதந்து இல்லறம் என்கின்ற மழை பொழியும். இல்லை என்றால் எண்ணம் வெறும் ஏடாகத்தான் இருக்கும். அப்போ முதல்ல அந்த ஜாதகருக்கு அந்த எண்ணம் இருக்குதான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். எண்ணம் இல்லாதவர்களை நாம் வருந்தி வழ வரவழைத்து தானாக கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சா பழம் பழுக்காததற்கு முன்பே காயாக இருந்தால் சாப்பிட்டால் என்ன பலனோ அதுதான் நடக்கும். இப்போ ஒரு ஜாதகம் வந்தது. ஜாதகர் பிறந்த தேதி பதினாறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு எட்டு ஐம்பது பிஎம் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. துலா லக்னம், லக்னத்தில் சூரி சூரியன், விருச்சகத்தில் குரு, மகரத்தில் சுக்கிரன் மாந்தி, கும்பத்தில் புதன் பகவான், சனி பகவான், சனி பகவான் அஸ்தங்கம், சூரியன் மீனத்தில், செவ் கேது மேசத்தில், கடகத்தில் செவ்வாய் வக்ரம், நீசமாக இருக்காங்க வக்ரம், சந்திரன் மகரத்தில் இருக்காங்க, பூர நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்காங்க. சுக்கிரதசை ஐந்து மாதங்கள் இருந்திருக்கு. தற்பொழுது ராகு தசை சனி புத்தி ஓடிட்டு இருக்கு. நவாம்சத்தில் தனுசு லக்னம், செவ்வாய் புதன், இரண்டில் குரு நீசம், மூன்றில் ராகு, நாலில் மாந்தி, ஐந்தில் சனி பகவான் நீசம், கடகத்தில் சுக்கிரனும் சூரியனும், சிம்மத்தில் கேது, சந்திரன் விருச்சகத்தில் இருக்காங்க. அப்போ விருச்சகத்தில் சந்திரன், மகரத்தில் குரு, மேசத்தில் சனி பகவான். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கொஞ்சம் இந்த இடத்தில் கவனிக்கணும். ராகு சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். ராகுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் நாலில் இருக்கிறார். அம்சத்தில் கடகராசியில் இருக்கிறார். சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவர் சனி பகவான் அம்சத்தில் நீசமாக இருக்கிறார். ராகுக்கு வீடு கொடுத்தவர் சுக்கிரன், சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவர் சனி பகவான் அம்சத்தில் நீசம். சனி பகவான், சனி புத்தி நடக்குது இல்லைங்களா? சனி பகவான் குரு சாரம், குரு அம்சத்தில் நீசம் பெறுகிறார். குரு அம்சத்தில் நீசம் பெறுகிறார். இந்த குரு நின்ற வீட்டு அதிபதி செவ்வாய் கடகத்தில் நீசம் பெறுகிறார், வக்ரமாகிறார். இந்த ஜாதகருக்கு முதல்ல லக்னத்தை பார்க்குறோம். லக்னாதிபதி சுக்கிரன் மாந்தியோட சேர்ந்து நாலில் இருக்கிறார். ராகுக்கு நாலில் மாந்தி, சுக்கிரனுக்கு நாலில் கேது, கேதுக்கு நாலில் செவ்வாய், செவ்வாய்க்கு நாலில் ராகு. எப்படி இருக்கு பாருங்க. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். இவர் பிறந்திருக்கிறது பௌர்ணமி திதி. அப்போ ஒரு பௌர்ணமி திதியில பிறந்து மேச லக்னம், விருச்சிக லக்னம், ரிஷப லக்னம், துலா லக்னமாக இந்த நான்கு லக்னமாக அமைந்து இந்த இடங்கள்ல ராகு கேது தனிச்சிருந்தால் கொஞ்சம் கவனமாக பார்த்து பலன் சொல்லணும். அப்போது துலா லக்னம், லக்னத்தில் ராகு, ஏழு கேது தனிச்சிருக்காங்க. அந்த வீட்டதிபதி செவ்வாய் நீசம் வக்ரம். அம்சத்தில் புதனோட சேர்ந்து மூணாம் வீடு என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல இருக்காங்க. சந்திரனுக்கு ரெண்டில் இருக்காங்க.
இந்த ஜாதகத்தில் ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் பலவீனம். சுக்கிரன் மாந்தியோடு சேர்ந்து பலவீனமாகறாரு. நின்ற வீட்டதிபதி பலவீனம். சுந்தர் சுக்கிரனும் சுந்தர சந்திரனும் சஷ்டாஷ்டகமாகறாங்க. அஞ்சாம் இடத்துல சனி புதன். இந்த இந்த ஜாதகத்தை எடுக்கிறதுக்கு காரணமே இந்த அஞ்சாம் இடத்துல புதன் சனி இருக்கிறது தான். அஞ்சாம் இடம் என்பது புத்தரஸ்தானம். இப்போ அஞ்சாம் இடத்துல வலிமை பெற்ற சனி பகவான், வலிமை பெற்ற புதன் பகவான் இருக்காங்க. ராசிக்கு பாருங்க, ராசிக்கு ஏழாம் அதிபதி பாருங்க, சனி பகவான் அம்சத்துல நீச அம்சத்துல நீசம், அஞ்சாம் அதிபதி அம்சத்துல நீசம், ஒன்பதாம் அதிபதி சுக்கிர செவ்வாய் ராசியிலேயே நீசமாகறார். அப்போ ஒரு பலன் ராசிக்கும் பொருந்தி வருது, லக்னத்துக்கும் பொருந்தி வருது. அப்போ பலன் நிச்சயமா நடக்குமா நடக்காதுங்களா? சுருதிகளின் படி, பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைஞ்சிருக்கு. சரி, இவர் யாரை திருமணம் செய்வார்? அதுதானே கேள்வி. இவர் ஒரு ஆண், ஆணை திருமணம் செய்யவில்லை, பெண்ணை திருமணம் செய்யவில்லை. ஆணும் பெண்ணும் கலந்திருக்கிற ஆண் பெண்ணை உருவத்திலே கொண்டிருக்கிற மணப்பெண்ணை, மங்கையை இவர் மனம் நாடியது, ஓடியது, தேடியது, அணைந்தார், அணைந்து வாழ்கிறார். ஜாதக அலங்காரம் பாடல் இருக்கு. ஒருத்தருக்கு எப்படி மனைவி வருவாங்க அப்படிங்கிறத பல்வேறு பாடல்கள் இருக்கு. அந்த பாடல் இடம்பெற்ற நூல் ஜாதக அலங்காரம். ஜோதிட சார்வ பௌமராகிய கீரனூர் நடராஜர் அல்லு அருளி செய்த ஜாதக அலங்காரம் சென்னை கோ லோகநாத முதலியாரால் தமது மனோன்மணியா விலாச அச்சுக்கூடத்தில் பதிப்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு, விலை வந்து எட்டனா. அப்ப இவருக்கு என்ன பாடல் பொருந்தி வருகிறது? கவனமாக பார்க்க வேண்டும் அல்லவா? ரவியும் சசியும் ஒருவருக்கொருவர், அறுநூத்தி நாற்பத்தி ஓராவது பாடல். ரவியும் சசியும் ஒருவருக்கொருவர் இசைந்து பார்த்திடில் அழியாகும். இந்த அழிங்கிற வார்த்தையை தவறா நினைச்சுக்காதீங்க. மூல நூல்களை இருப்பதை அப்படியே படிச்சுக்கிற. இன்னைக்கு அவர்களுக்குரிய வார்த்தையை இங்கே பயன்படுத்தலாம். எனவே இதை கேட்பவர்கள் அந்த வார்த்தையை சொல்றோன்னு குற்றம் சொல்ல வேண்டாம். புத்தகத்தில் இருப்பதை வாசிக்கிறேன். ரவியும் சசியும் ஒருவருக்கொருவர் இசைந்து பார்த்திடில் அழியாகும். பரவிய சனியும் புதனுமே அந்த படி விழிநோக்கு அழியாகும். வரவிடு செவ்வாய் இரட்டை ஒற்றையனில் வந்து சூரியனுடன் மறுவை விரவிய மதியின் அங்கீசம் ஏற வெள்ளி வீடாகவும் அழியாம். அப்போ ரவியும் சசியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கணும். இந்த ஜாதகத்துல பௌர்ணமி திதியாக இருந்தாலும் ஒரு அஞ்சு டிகிரி சூரியன் விலகிறார். பௌர்ணமி திதி எடுத்துக்கணும். அஞ்சாம் இடத்துல புதன் சனி இருக்கு பாருங்க. அஞ்சாம் இடம் என்பது நமது சிந்தனை, நமது ஆற்றல், நமது எண்ணம், நமது வண்ணம், நமது சொல், நமது செயல், எதிர்கால சிந்தனைகள், பதவி பூர்வ புண்ணியானம், விரும்பு விரும்புவதை அடைவது, விருப்பத்தை தெரிவிப்பது, எங்கே எதை எப்படி விரும்புவது என்பதை தீர்மானிப்பது ஐந்தாம் இடம். அப்போ ஜாதகப்படி புதனும் சனி பகவானும் அலிக்கோள். அந்த ரெண்டு கோளும் சிந்தனை பாவமும் புத்திர பாவத்தில் போய் அமைஞ்சு போச்சு. ஏழாம் இடம் பாவரால சூழப்பட்டிருக்கு. ஏழாம் அதிபதி நீசமாகிறார். எனவே நடைமுறையில் இல்லாத, வழக்கத்தில் இல்லாத, பழக்கத்தில் இல்லாத பாதையை இவர் தேர்ந்தெடுக்கிறார். சூரியன் சந்திரனை பார்த்தால் அலி, சனி புதன் பார்த்தால் செவ்வாய் சூரியன் சந்திரன் வீட்டில் இருப்பது நவாம்சத்தில். செவ்வாய் சூரியனும் செவ்வாயும் நவாம்சத்தில் இருக்குது. இங்க பாருங்க, ஜாதகத்துல சூரியன் சுக்கிரனுடன் சேர்ந்து கடகத்தில் சந்திரன் வீட்டில் இருக்கார். இவர் எப்படி சம்பந்தப்படுறார்? நவாம்சத்தில் செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்க்கிறது. வரவிடு செவ்வாய் இரட்டை ஒற்றையினில் வந்து சூரியனுடன் மறுவ விரைவிய மதியின் அங்கீசமேற. நவாம்சத்துல சந்திர பகவானுடைய கடகராசியில் இருந்து சூரியனும் செவ்வாயும் ஒன்னா இருக்கணும். ஆனா இங்க சூரியன் சுக்கிரனுடன் சேர்ந்து செவ்வாயினுடைய பார்வை வருவதால் இந்த ஜாதகர் தன்னுடைய எண்ணத்தை மாற்றி நடைமுறையில் இல்லாத வழக்கத்திற்கு தன்னை உட்படுத்தி கொண்டார். இது அவருடைய சிந்தனை மாத்திரம் அல்ல, ஜாதகத்தினுடைய சிந்தனை. ஏழில் பாவர் ஏழாம் அதிபதி நீசம், இரண்டில் பாவர் இரண்டாம் அதிபதி நீசம், சுக்கிரன் கடகத்தில் இருக்கிறார். எனவே இந்த சனி பகவானும் சந்திர பகவானும் சஷ்டா சமசப்தமமாக இருக்காங்க. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். ராசியில பாருங்க சமசப்தமமா இருக்காங்க. நவாம்சத்துல மேசத்துல சனி பகவான், ரிஷபத்துல இது துலாத்துல விருச்சிகத்துல சந்திர பகவான் இருக்காங்க. எனவே இந்த சந்திரன் சனி சந்திரன் புதன் எல்லாம் வாழ்க்கையை புரட்டி போடுகிற வள்ளல்களாக இருக்கிறது. எனவே இவர் ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டதனாலும் பாவகிரகத்தினுடைய தன்மையில் வந்ததனாலும் இவர் நடைமுறையில் இல்லாத ஒரு வாழ்க்கையை இதயத்தில் இதய தீபமாக ஏற்றி காற்றில் அலைந்தாடுகிற காத்தாடியை போல பட்டத்தை போல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏன் வாழ்ந்தார், எப்படி வாழ்ந்தார் என்பது கேள்வி அல்ல. மனதுக்கு பிடித்த வாழ்க்கையை இவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நான் நினைத்ததை செய்வேன் என்பது லக்னாதிபதி தீர்மானிக்கிற காரணத்தினாலே, சுக்கிரன் நாளில் மாந்தியுடன் இருப்பதனாலே தன்னுடைய எண்ணத்தை வண்ணத்தை படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்கின்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் இந்த ஜாதகங்கள் ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. இப்போ இந்த ஜாதகத்தில் ராகுக்கு நாலுல சுக்கிரன். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். ராகுக்கு சுகஸ்தானத்தில் ராகு, நாலுக்கு நாலுல கேது, அந்த ஏழாம் இடத்துக்கு நாலாம் இடத்துல செவ்வாய். பாருங்க எங்க எப்படி வருது பாருங்க, பத்தாம் இடத்துக்கு நாலுல ராகு. இப்படி நாலு கேந்திரங்களிலும் இருக்கிற கிரகங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு விடுகிறது. எப்போ புரட்டி போடும்? அந்த திசை வந்தா புரட்டி போடும். ராகு திசை வருகிறது.
திசா வராவிட்டாலும் யோகமோ அவயோகமோ நம்ம வாழ்க்கையில் நடைபெறுவதே இல்லை. எனவே ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் மேற்கொண்ட விளக்கங்களை கவனமாக எழுதி கொள்ள வேண்டும். பாடத்திட்டத்திலும் இது நாம் படித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டு இறுதியிலே அகிலத்திற்கு தெரியப்படுத்துகிற பொழுது வாய்ப்பிருப்பவர்கள் ஒன்பதாம் அதிபதி வலுப்பெற்றவர்கள் நம்முடன் சேருவார்கள். இல்லை என்றால் காணொலியில் கைத்தட்டு தட்டிவிட்டு ஒரு லைக்ஸ் போட்டுட்டு அவங்க பாட்டு போயிட்டு இருப்பாங்க. ஏனால் ஏனென்றால் இது வளர் நடக்காத பாதை, பாரம்பரிய பாதை, பாடல்களுடன் பாதை உடைய பாதை. நாங்கள் சுருதிகளுடன் விதிகளுடன் பயணிக்கிறோம். ஒரு பொழுதும் பலன்கள் சொல்வதிலிருந்து விலகிச் செல்வதில்லை. நாங்கள் தொட்டு செல்கிறோம், வெற்றி கொடி கட்டுகிறோம், கட்டுவோம் என்று சொல்லி முருகப்பெருமான் அருளாலும் குகன் அருளால் எனக்கு வாய்த்த குருநாதர் அருளாலும் இன்றைய பதிவை சமர்ப்பணம் செய்கிறேன். அவர்களுக்கு நன்றி.